எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 9, அளவைகளை அறிவேன். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் மட்டுமே இந்த கட்டகத்தின் செயல்பாடுகளை மேற்கொள்வாங்க. அதே நேரத்துல அரும்புநிலை மாணவர்கள் அவர்களுக்கான பயிற்சி நூலில் உள்ள பயிற்சிகளை செய்வாங்க. இந்த கட்டகத்தோட தொடக்கத்துல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கான கற்றல் விளைவுகளானது தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. பாடநூல் ஒருங்கிணைப்பா மொட்டுநிலை மாணவர்களுக்கு பக்க எண்கள் 49 முதல் 56 வரையிலும், மலர்நிலை மாணவர்களுக்கு 44 முதல் 50 வரையிலும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. திட்ட அலகுகளின் தேவை. நுழைமுன் பகுதியில மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை வரிசையாக நிற்க வைத்து கீச் கீச் மூச் மூச் என்ற விளையாட்டை விளையாடி யார் அதிக தூரம் நடந்து வந்துள்ளனர், யார் குறைவான தூரம் நடந்து வந்துள்ளனர் போன்ற வினாக்களை எழுப்பி அளவைகள் பாடப்பகுதிக்கு மாணவர்களை ஆயத்தப்படுத்தணும். கருத்துருவாக்க தருணம். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை 4 குழுக்களாக பிரிக்கணும். மைதானத்தில் ஒரு கோடு வரைந்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் முன்னே வந்து பந்தினை வீசச் செய்யணும். அதிக தூரம் வீசிய குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். அவர்கள் வீசியுள்ள தூரத்தின கயிற்றின் உதவியுடன் நேர்கோடாக வரைந்து சாண், முழம், காலடி, தப்படி ஆகிய அளவுகளில் அளக்கச் செய்து அட்டவணைப்படுத்தணும். அந்த அளவுகள் ஒவ்வொரு மாணவருக்கும் வேறுபடுவதை விளக்கணும். நன்றி.